Weight loss. இப்போ பார்த்தீங்கன்னா சில பொம்பளை பிள்ளைங்க எங்களோட கடைக்கு வராங்க. எங்கள் ஷாப்புக்கு வந்து, ஆண்டி உங்களெல்லாம் பார்க்குறோம் இப்போ. ஏன்னா அவங்க நம்பர் சிலதெல்லாம் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன்னா அந்த நம்பருக்கு எப்படியா இருந்தாலும் என்னோட இது போயிடுது இல்லையா? அதனால் அவங்களாம் கேட்குறது, Weight loss பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க, ஈஸியாகவும் இருக்கணுமா, சாப்பாடுலாம் குறைக்கக்கூடாதான். எப்படி இருக்கு பாருங்க. ஏம்மா கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைனா எப்படிம்மா இது? சரி போ. Weight loss வந்து கொஞ்சம் ஈஸியாக பார்ப்போமா? நம்ம வந்து உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. காலையில் உடற்பயிற்சி, நடக்க முடிஞ்சால் நடங்க. நடந்துகிட்டே இருக்கிறப்போ ஒவ்வொரு 10 10 செகண்ட், ஒவ்வொரு 5 5 செகண்ட் குடு குடு குடுன்னு ஓடலாம். முடிகிற அளவுக்கு ஓடலாம் இல்லைங்களா? நடக்கிறத விட ஓடுறது இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட். என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே இந்த ஹாட் வாட்டர் ஒரு டம்ளர் அதில் வச்சு கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டு, கொஞ்சம் ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டு, அப்புறமா லெமன் இறக்கிட்டு வடிகட்டிட்டு லெமன் பிழியணும். லெமன் பிழிஞ்சு வாமாக இருக்க வாட்டர் அப்படியே குடிக்கலாம், இல்லாட்டி தேன் கலந்து குடிக்கலாம். தேன் தண்ணியில் கலந்து மார்னிங்கில் இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆகும்பா. சின்ன சின்ன எக்ஸசைஸ், வாக்கிங் போக முடிஞ்சால் போகலாம். இல்லை மேலேயே மொட்டை மாடி இடம் இருந்துச்சுன்னா 8 போடுவோம் தெரியுமா? பெரிய எட்டா இந்த பைக்குக்கெலாம் சுற்றி வருவோம் ஃபஸ்ட்டு ஆர்டிஓவில். இப்போலாம் கிடையாது, அதெல்லாம் முதல்ல சுற்றி வருவோம். இந்த 8 போடுவோம் தெரியுமா? அந்த மாதிரி நார்த்து சைட்லேருந்து அப்படியே இப்படி வந்து அப்படியே இப்படி போய் அப்படி முடிக்கணும். அந்த மாதிரி 8 போட்டு பெரிய 8ஆக போட்டு மேலேயே நடக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி சின்ன சின்னது. நான் கை எக்ஸசைஸ் ஒரு இதில் சொல்லி கொடுத்துருக்கேன் எப்படி அந்த இது கையில் இப்போது லேடிஸ்க்கெலாம் போகுது, அந்த மாதிரி அது பண்ணலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு காலையில் அந்த ஆனால் வாட்டர் குடிக்கணும்ப்பா, அது மஸ்ட். அந்த வாட்டரை நல்லா கொதிக்க வச்சு சொன்னேன்ல, இஞ்சி, அது மஞ்சத்தூள், தேன் வடிகட்டிட்டு லெமன் பிழிஞ்சுக்கணும், தேன் கலந்து குடிக்கணும். ஓகேவா? இது நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் குறையுதுப்பா. நான்லாம் ரொம்பலாம் எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, லைட்டாக மார்னிங் பண்ணுறேன். அப்புறம் இந்த மாதிரி தான் இது பண்ணிக்கிறேன். மார்னிங் இஞ்சி, மதியம் சுக்கு, இரவு கடுக்காய், கடுக்காய் தூள் ஒரு பிஞ்ச் எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு முக்காவாசி ப்ராப்ளம் சரியாயிடும். இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா. லெமன் வந்து ராஜக்கனி, ராஜக்கனி லெமன். அந்த லெமனை பிழிஞ்சு டெய்லி நம்ம குடிக்கிறப்போ, சளி இருக்குது நான் குடிக்க மாட்டேன், சளி இருக்குது நான் குடிக்க மாட்டேன்றதுலாம் கிடையாது. அது ஒன்றும் ஆகாது, வாமா தானே குடிக்கிறோம். அதனால் சில்லுன்னு ஐஸில் வச்சு நம்ம கூலாக இங்கேருந்து இது வரைக்கும் ஜில்லுன்னு போய் விடணும்னு நினைக்கக்கூடாது. அதனால் வாம் அது எதிர்ப்பு சக்தி தான்.